May 18 Mullivaikkal நினைவு தினம். இம்முறை முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்துக்கான ஆரம்ப வேலைகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. சில இடங்களில் இன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் குடும்பத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு வணக்க நிகழ்வை நடத்துவதற்கு அவருடைய சகோதரர் வேலுப்பிள்ளை மனோகரனின் குடும்பம் தயாராக இருக்கின்றது. எனினும் அவருடைய மரணம் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று ஒரு தரப்பு கூறுகின்றது. இலங்கையினுடைய இராணுவ தரப்பு மற்றும் இலங்கையினுடைய அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ வெளியீடு என்பது பிரபாகரனினுடைய குடும்பம் மரணமடைந்து விட்டது என்பது. மிக நீண்ட நாட்களுக்கு பின்னர் அவருக்கான ஒரு அஞ்சலி நிகழ்வு செய்வதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கிடையில் Dwaraka உயிருடன் இருக்கின்றார் என்ற அடிப்படையில் ஒருவர் வெளியில் வந்து பேசியிருந்தார். எனினும் அந்த வீடியோ காட்சிகள் தொடர்பில் நம்பிக்கை இனங்கள் அதிக அளவு வெளிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பு தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தமிழ் மக்கள் உரிமை கேட்டு இலங்கையில் போராடி அரசியல் ரீதியில் தோற்கடிக்கப்பட்டதன் அடிப்படையில் ஆயுத ரீதியிலான ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பல இயக்கங்களினால் ஆயுத ரீதியிலான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும் மிக நீண்ட காலத்துக்கு தனிப்பெரும் ஒரு இயக்கமாக தமிழீழ விடுதலை புலிகள் தான் இருந்தார்கள். அவர்கள்தான் தனிநாட்டு கோரிக்கையை தொடர்ச்சியாக முன்வைத்து அவர்கள் 2009 may 18ஆம் தேதி வரை அதே நோக்கத்திற்காக போராடியும் இருந்தார்கள். அதன் அடிப்படையில் உயிர்ப்பித்த ஆயுத போராட்டம் என்பது 2009 may 18 வரை தொடர்ந்தது. 2009 may 18 அன்று இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக முள்ளிவாய்க்கால் பேரவலம் இடம்பெற்றது. மிகப்பெரிய சர்வதேச நாடுகளினுடைய பார்வைக்கு முன்தான் அங்கு மிக அதிகளவான மக்கள் கொல்லப்பட்டார்கள். சர்வதேச சட்டங்கள் மீறப்பட்டது, மனித உரிமைகள் மீறப்பட்டது. யுத்த குற்றச்சாட்டுக்கள் எழும்புவதற்கு மிக பிரதான காரணமாக இருப்பது அந்த யுத்தம். இன்று அதனுடைய விளைவாகத்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் கூட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. சுமார் 70,000 மக்கள் கொல்லப்பட்டதாக சில அறிக்கைகள் கூறுகின்றது. 40,000 பேர் கொல்லப்பட்டதாக ஐநாவினுடைய அறிக்கைகள் கூறுகின்றது. அதே போன்று 1,50,000க்கு மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக மன்னார் பிஷப் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு மிக அதிகளவான மக்கள் படுகொலை செய்யப்பட்டத ஒரு நாளாக அல்லது படுகொலை செய்யப்பட்ட ஒரு யுத்தமாக இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலம் இருக்கின்றது. அங்கு முள்ளிவாய்க்கால் பேரவலம் நடந்ததன் பின்னர் பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற குற்றச்சாட்டுகளும் தற்பொழுது இருக்கின்றது. அது தொடர்பாக நீதிமன்றத்தில் சில வழக்குகள் இருந்து அந்த வழக்குகளிலும் அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டதற்கு காரணம் இராணுவம் என்ற ரீதியில் நீதிமன்ற கட்டளைகளும் இருக்கின்றது. எனினும் அது தொடர்பிலான வழக்குகள் மேன்முறையீடு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு சர்வதேச விசாரணை ஒன்று தேவை. இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலம் இனப்படுகொலையாக பார்க்கப்பட வேண்டும். இன அழிப்பாக இந்த விடயத்தை பார்க்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட யுத்த கொடூரங்களின் ஒரு குறியீடாகத்தான் may 18ஆம் தேதி காணப்படுகின்றது. அதைத்தான் நினைவு கூறுகின்றார்கள். முள்ளிவாய்க்கால் பேரவலம் என்கின்ற பொழுது மிக அதிகளவான நாட்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள், பலர் அந்த யுத்தத்தினால் இறந்தார்கள். அவர்கள் அனைவரும் இறந்ததன் ஒரு குறியீட்டு நாளாகத்தான் may 18 தொடர்ச்சியாக நினைவு கூறப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக இந்த நினைவு கூறலுக்கு அரசாங்கம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அந்த நினைவு கூறல்கள் சுதந்திரமாக இடம்பெறுவதற்கு அனுமதி அளிக்கவில்லை. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் அதற்கு எதிராக அரசாங்கம் செயற்பட்டிருக்கின்றது. எனினும் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை ஒட்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் சிவில் சமூகங்கள், தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற கட்சிகள், பொதுமக்கள் என பலர் ஒன்று கூடி அந்த நினைவு கூறல்களை நடத்துவது உண்டு. அது இலங்கையிலும் இடம்பெறுவதுண்டு. அதே போன்று இலங்கைக்கு வெளியிலும் புலம்பெயர்ந்த நாடுகள், இந்தியா உட்பட மிக அதிகளவான நாடுகளில் இந்த நினைவு கூறல் என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அந்த நினைவு கூறல் என்பது தனியே இறந்தவர்களுக்கான நினைவு கூறலாக மட்டுமின்றி அது இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கான நீதி கேட்கும் ஒரு நினைவு கூறலாகவும் அந்த நினைவு கூறல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது இன்று வரை. எனினும் இன்று வரை தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் அல்லது அவருடைய குடும்பத்தினருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வினை இதுவரைக்கும் யாரும் ஏற்பாடு செய்து நடத்தியது கிடையாது. தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் கொல்லப்பட்டு விட்டார் என இலங்கையினுடைய இராணுவம் அறிவித்திருந்தாலும் அது தொடர்பிலான சர்ச்சைகள் தொடர்ச்சியாக நீடித்து வந்தது. எனினும் அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்பதில் அரசாங்கம் தொடர்ச்சியாக உறுதியான நிலைப்பாட்டை வெளியிட்டு வருகின்றது. எனினும் அது தொடர்பில் சந்தேகங்கள் இருப்பதாக சிலர் தொடர்ச்சியாக சந்தேகங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இதனுடைய தொடர்ச்சியாக யுத்தம் நிறைவடைந்து 10-11 வருடங்களுக்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளுடன் மிக நெருங்கி செயற்பட்ட புலிகளின் நம்பிக்கைக்குரியவராக வெளித்தரப்புகளால் அறியப்பட்ட நெடுமாறன் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் உயிருடன் இருக்கின்றார் என்ற ஒரு ஊடக சந்திப்பை நடத்துகின்றார். அதன் பின்னர் அது மிக பெரும் ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக மாறுகின்றது. அதனைத் தொடர்ந்து தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரனின் மகள் உயிருடன் இருக்கின்றார் என்ற ஒரு விடயம் பேசப்படுகின்றது. மனைவி உயிருடன் இருக்கின்றார், பிள்ளைகள் உயிருடன் இருக்கின்றார்கள் போன்ற விடயங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் சர்ச்சைக்குரியதாக மாறுகின்றது. அதன் பின்னணியில் சில நிதி சேகரிப்பு திட்டங்கள், நிதி மோசடிகள் இடம்பெறுவதான தகவல்களும் வெளியாக ஆரம்பிக்கின்றது. அந்த பின்னணியின் ஒரு இடத்தில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் சகோதரனான velupillai மனோகரனுடைய மகன் தங்களை இதுவரை பிரபாகரனுடைய குடும்பத்தினரோ அல்லது அவருடைய மகளென கூறப்படும் துவாரகாவோ யாரும் தொடர்பு கொள்ளவில்லை. ஆகவே இந்த விடயத்தை நம்புவதில் எங்களுக்கு கஷ்டம் ஒன்று இருக்கின்றது என்ற அடிப்படையிலான கருத்துக்களை முன்வைத்தார். அதன் பின்னர் அவருடைய குடும்பத்திற்கு எதிராக, மனோகரனுடைய குடும்பத்துக்கு எதிராக பல்வேறு எதிர்கருத்துக்கள், விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அது ஒரு கட்டத்தை அடைகின்ற பொழுது அந்த குடும்பம் எடுக்கின்றது ஒரு முடிவு, தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனுடைய குடும்பத்தினருக்கு ஒரு வணக்க நிகழ்வினை, ஒரு அஞ்சலி நிகழ்வினை ஏற்பாடு செய்து 2024 may 18ஆம் தேதி நடத்துவது. இதனூடாக அவர் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்ற இந்த சர்ச்சையின் பின்னணியில் ஒரு நிதி மோசடி மற்றும் வேறு மோசடிகள் இடம்பெறுவதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் மிக நீண்ட காலமாக அவர் இல்லை என்றதை தாங்கள் உணர்ந்து கொண்டு அவருக்கு ஒரு அஞ்சலி நிகழ்வை ஏற்பாடு செய்வதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுவரை காலமும் யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் ஆகின்றது. இதுவரை அவர் வெளிவரவில்லை. ஆகவே இதுவரை தங்களுடன் யாரும் தொடர்புகளை கொள்ளவில்லை. இதுவரை நாங்கள் அறிந்து கொண்ட விடயங்களின் அடிப்படையில் அவர் உயிருடன் இருப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இந்த வணக்க நிகழ்வினை ஏற்பாடு செய்கின்றார்கள். இந்த வணக்க நிகழ்வுக்கும் பலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். என்ன காரணத்திற்காக நீண்ட காலத்துக்கு பின்னர் ஒரு அஞ்சலி நிகழ்வை நீங்கள் மேற்கொள்ளுகின்றீர்கள்? உங்களுடன் அவர் தொடர்பில் வருவார் என்று நீங்கள் எவ்வாறு நம்புகின்றீர்கள்? அவர் உயிருடன் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது போன்ற விமர்சனங்களை புலம்பெயர் தரப்பின் சிலர் முன்வைக்கின்றார்கள் தொடர்ச்சியாக. எனினும் அந்த குடும்பம் எதிர்வரும் may 18 தேதி பிரபாகரனுடைய குடும்பத்திற்கு வணக்க நிகழ்வொன்றினை ஏற்பாடு செய்து டென்மார்க் நாட்டில் நடத்த இருக்கின்றார்கள். அதே நேரம் இலங்கையிலும் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நினைவு கூறுகின்ற நினைவு நாள் நிகழ்வுகள் இலங்கையில் இன்று தொடக்கம் தொடர்ச்சியாக இடம்பெற இருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றது. அது தொடர்பான செய்திகள் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் மிகவும் பேசுபொருளை ஆரம்பித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக நினைவு கூறல் இடம்பெறும். அது தொடர்பான விடயங்களை இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.